அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உருண்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானான அல்லாஹ் ரபில் ஆலமீனுக்கே புகழ் அனைத்தும். இன்றைக்கி இந்த பதிவு என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, என்ன விழிப்புணர்வு பதிவு அப்படின்னா, இப்போது நான் இப்போ இந்த கடைசியாக ஒரு வீடியோ போட்டு ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? அதற்கிடையே சில சம்பவங்கள் நடந்தது. அதை மையமாக வச்சு நான் யோசித்தேன். ஒரு வேளை எனக்கு சில சற்று வந்து இதை போடத்தை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சில சம்பவங்களை மையமாக வச்சு நான் இப்போ பேச போகிறேன். என்ன அப்படின்னா, இப்போது சில நாட்களுக்கு முன்னாடி இப்போது எங்கள் எங்களுக்கு அருகாமையில் வசிக்கின்ற ஒரு குடும்பத்தில் வந்து வயதில் மூத்த ஒரு பெண்மணி தான். அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. உடம்பு சரியில்லாமல் போனால் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி மாதிரி அவங்களுக்கு வந்துருச்சு. வந்ததோடு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனே வீட்டில் இருக்கிறவங்களையெல்லாம் சொல்லி எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னதோடையே, எனக்கு ஒரு மாதிரி அழுத்துற மாதிரி இருக்குது, எனது கையெல்லாம் வந்து என்னோடய லெஃப்ட் ஹேண்டு வந்து என்னோடய இடது கை வந்து ரொம்ப வலிக்குது அப்படிலாம் சொன்னதோட வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பயந்துட்டு இம்மீடியட்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயாச்சு. ஆனால் அந்த பரபரப்பாக ஒரே சத்தம் அது மாதிரி இருக்கும் போதுன்றதோட எல்லாருக்கும் விஷயம் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சிடுச்சு. ஸோ அப்போ அந்த கார் வச்சு, ஆம்புலன்ஸ்லாம் இல்லை, காரு வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. நடந்து தான் போனாங்க. போயிட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு செக்கப்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு வந்து கேஸ் ட்ரபுள் அந்த ப்ரா ப்ராப்ளம் தான். அந்த கேஸால் வரக்கூடிய வந்து நெஞ்சு அழுத்துற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் தான். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க வந்து ரொம்ப வந்து பெரிய மனுஷர் தான். வயது வந்து ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தி ஆறு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான். நல்லா வந்து உடம்பாக இருப்பாங்க, பருமனாக இருப்பாங்க. அவங்க வந்து பயந்துட்டாங்க. அவங்க பயந்துட்டதுனால உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லா செக்கப்பும் எடுத்து எல்லாம் பண்ணி கிண்ணி அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்களாம், மருந்து மாத்திரைகள் கொடுத்தாங்களாம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிய வந்துச்சு. அப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம், பக்கத்தில் தானேன்னு சொல்லி போய் பார்க்கும் பொழுது தான் போனால் போகும்போது வீட்டுக்குள்ளே போகும்போதே வந்து ஒரே சிரிப்பாக தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். அப்போ ஒரு சிரிப்பு சத்தம் பேச்சு எல்லாம் கேட்கும் போது நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ். அது போய் விசாரிக்கும் பொழுது தான் அவர்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் வந்து சும்மா வந்து அவங்கள கேலி செஞ்ச மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட அப்படி இப்படி என்ன அப்படின்னு கேட்கும் போது, நல்லா இருக்காங்களான்னு கேட்கும் போது, ஆ நல்லா இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அப்படின்னாக்கா வந்து அவர்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் தான் தெரிஞ்சிருச்சு. வாய்வு பிரச்சனையால் வந்த ஒரு வலி, நெஞ்சில் வந்து ஒரு வலி, ஒரு அழுத்தம்.
அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கைவலி ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, இப்போது நம்ம வந்து யூடியூப்பில் நிறைய டாக்டர்ஸ் வீடியோ போடுறாங்க, இன்னும் பல பேர் எல்லாம் வீடியோ போடுறாங்க, இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி எல்லாம் வீடியோ போடுறாங்க. அப்போது போடும்போது அப்போது ஒரு பர்டிகுலர் நே நோய் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அவேர்னஸ்க்கு தான் போடுறாங்க, ஒரு விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வீடியோக்கள் மருத்துவர்களோ மற்றவர்களோ போடுறாங்க. அப்போ இந்த நோய்க்கு இந்த சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான நல்ல விஷயந்தான். அப்படி வீடியோ போடுறது தவறுன்னு யாருமே சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நம்ம அதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே. என்ன அப்படின்னா, இவங்க அந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து. அது மற்றபடி செய்திகள் வரும் இல்லையா, அந்த மாதிரி பேசும்போது கொல்லும் போது இன்றைக்கி நெஞ்சு வலி காமன் ஆயிடுச்சு. அப்போ அதனோட சிம்டம்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யும் போது முடிவு பண்ணியாச்சு, டாக்டர்கிட்டயே போகல, நம்மளுக்கு நெஞ்சு வலி தான் வருது, நம்மளுக்கு இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஹார்ட் அட்டாக், எனக்கு எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு தான், அதில் தான் எனக்கு இப்படி வலிக்குதுன்னு போகும்போதே ரொம்ப பேசிகிட்டே போயிருந்திருக்காங்க. போயிட்டு எல்லாத்தையும் வந்து அவங்க பேசுகிறதுல எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க. ரொம்ப படபடப்பாகவே ரொம்ப நர்வஸாகவே அந்த மாதிரி பேசவும் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. முடிவே பண்ணிட்டாங்க இவங்க, எனக்கு ஹார்ட் அட்டாக் தான், நான் இப்போ போகிறேன்னா திரும்பி வருவேனான்னு தெரியாது அந்த மாதிரியெல்லாம். அதிகமாக ரொம்ப வேகமாக ஸ்பீடாக காரை ஓட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அம்மாவை சேர்த்தாச்சு, அவங்கள பெரியவங்கள சேர்த்தாச்சு. சேர்த்தா சேர்த்தா அம்மா வந்து எமர்ஜென்சி எமர்ஜென்சி வார்டில் வந்து அவங்கள கொண்டு சேர்த்தாச்சு. உடனே பரபரப்பாக சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து செக்கப் பண்ணி அந்த இசிஜிக்கு எடுக்கணும் இல்லையா. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு நெஞ்சு வலிக்குதுங்கிற கம்ப்ளைண்ட்டு வந்தாலே பொதுவாகவே இசிஜி எடுப்பாங்க, பிபி செக் பண்ணுவாங்க, உங்களுக்கு சுகர் இருந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் படப்படன்னு என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ ஒரு காமனாக எல்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுப்பாங்க. இசிஜின்றதோடையே அவ்வளோதான், இன்னும் முடிவு பண்ணியாச்சு, அழ ஆரம்பிச்சாச்சு பொ புலம்பிக்கிட்டு. முடிஞ்சு எனக்கு ஹார்ட் அட்டாக் தான், நான் திரும்பி வர போகிறேனோ இல்லையேன்னு ரொம்ப வந்து ஒரு மாதிரி nervous ஆகியிருக்காங்க. அவங்க ரொம்ப பயந்ததுனால பயங்கரமாக பிபி வந்து ரைஸ் ஆகிருக்கு. அவங்க எந்த அளவுக்குன்னா கோஆப்ரேட்டாக பண்ணலையாம். இசிஜி எடுக்கும் போது அவங்க வந்து கோஆப்ரேட்டே பண்ணலை கொஞ்சம் கூட, ரொம்ப சிரமமாக இருந்திருக்கு. அவங்க அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க பக்கத்தில் உட்காந்து மெதுவாக பேசிக்கொண்டு டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை, செக் பண்ணியாச்சு, இது சும்மா நாங்கள் வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு எடுக்கிறது தான் கன்ஃபார்ம் பண்ணிக்க, உங்களுக்கு அப்போவே ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்லாம் இப்படி பேச மாட்டாங்கம்மா அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க அமைதியாகியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிபிஎல்லாம் குறைச்சி கிரைச்சி அவங்க டெஸ்ட் எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, எவ்ரி திங் is normal, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டு அந்த ஒரு பயம், பயப்படாதீங்க தயவு செஞ்சு. எதனால தான் தயவு செஞ்சு பயம், அந்த பயமே வந்து நம்மளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு பயத்தின் காரணமாக பிபி வந்து பயங்கரமாக எகிரி இருக்கு. அதுக்கு அந்த இவங்க ரொம்ப அளவு கடந்து பயந்தது ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இம்மீடியட்டாக ஒன்று செய்து அப்படின்றத உடனே வந்து அதை த சமாளிச்சுக்கிட்டு இல்லாமல் அந்த அம்மா வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட உடனே தெரியப்படுத்தியிருக்காங்க, எனக்கு இது பண்ணுது அப்படின்னு சொல்லி. ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது, குடும்பத்தில் இருக்கிற யாரும் அலட்சியமாக இல்லை, உடனே இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணி கேபை அரேஞ்ச் பண்ணி உடனே அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நல்ல விஷயம். மூணாவது, போனதோடைய ஒரு எமர்ஜென்சியாக பார்க்கக்கூடிய எது இடம் எது, எமர்ஜென்சியாக பார்க்கக்கூடிய இடம் எது, அங்கே பார்த்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ போனதுனால உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்க. இங்கே என்ன அப்படின்னா, இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு எடுத்ததோட நமக்கு இதுதான் அதுதான் அப்படின்னு நாமளே முடிவு பண்ணிடக்கூடாது. ஆனால் அதே சமயத்தோட அதே சமயத்தில் ஒரு விழிப்புணர்வோட நம்ம விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது, காமனாக ஜென்ரலாக உள்ளதை தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஏண்டா ஒரு சிம்டம்ஸ் இந்த ஒரு நோய்க்கு தான் அப்படின்னு கிடையாது. இவங்களுக்கு வந்து அந்த கை, இடது கையை வந்து லேடிஸ்க்கு பெரும்பாலும் தரையில் படுக்கும் போது இப்படி கை வச்சுட்டு படுக்கக்கூடியது பழக்கம். அதனால் அவர்களுக்கு அந்த கை வலி வந்து வந்திருக்கு. ரெண்டையும் ஒன்று சேர்த்தாச்சு இப்போ. அதனால வந்து அவங்க பயந்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நாமளே முடிவு எடுத்துடக்கூடாது, ஆனால் அதை விரைவாக அந்த மருத்துவரை சென்று பார்க்க வேண்டும், உடனே ஒரு எமர்ஜென்சியாக பண்ணி என்னன்னு தெரிஞ்சுக்க வேணும் என்று அந்த செயல்பட்டது இருக்குது. அது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். எதையுமே தாமதிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாதாரணமாக நினச்சா சில நேரங்களில் ஆபத்தாக முடியும். இதை அல்ஹம்துலில்லாஹ் ஆபத்துன்னு நினச்சி நல்லதாக ஒரு சிறிய பிரச்சனையாக முடிந்து விட்டது. ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு சொன்னால், இன்னொருத்தர், இதெல்லாம் வந்து ஒரு இந்த ஷார்ட் பீரியடில் என் பக்கத்தில் எல்லாம் நடந்ததுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து நான் வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக போடலாமேன்னு எனக்கு தோணுச்சு. அது என்னமோ அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒரு செய்தியாக தெரியப்படுது என்று நாடுகிறானோ என்னமோ தெரில. இதெல்லாம் அந்த ஒரே பீரியடில் நடந்துச்சு. இன்னொரு ஃபேமிலி பாருங்கள், அதுவும் எங்களுக்கு தெரிந்த அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் தான். அங்கே அந்த வீட்டு லேடி, அவங்களும் லேடி தான், அவங்களும் வயதானவர் தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு சில சில பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்திருக்கு. ஆனால் அவங்க வந்து எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டாங்க. எதையுமே குடும்பத்தார்கிட்ட எனக்கு இது பண்ணுது இது செய்யுதுங்கிறத அவங்க சொல்லலை. அதனோட விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, திடீரென்று ஒரு நாள் வந்து உடம்புக்கு சரியில்லாமல் போயிட்டு, இப்போ ரீசண்டாக தான் அதுவும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இவங்களுக்கு ஆம்புலன்ஸ் வந்தது. ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டுட்டு போய் பார்க்கும்போது இவங்களுக்கு சில பிரச்சனைகள் ரொம்ப நாளாக அதை வந்து இவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் எல்லாம் காட்டியிருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கை வலிக்குதுன்னா போய் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி இவங்களே சொல்லி கை வலிக்கு மாத்திரை கொடுப்பா, உடம்பு வலிக்கு மாத்திரை கொடுப்பா, தலை வலிக்கு மாத்திரை கொடுப்பா அப்படின்னு போய் கடைக்காரர்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டு ஒரு டெம்ப்ரவரி ரிலீஃபே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது இவங்களுக்கு பாதிச்சிருச்சு. உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு இருந்துச்சாலும் சரி, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம உடம்பு வந்து தெரியப்படுத்துமா. அதுதான் நம்மளுக்கு ஒவ்வொரு பகுதியில் வரக்கூடிய வலிகள். பெட்டர் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுறது தான். அங்கே அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க, இங்கே இவங்க ரொம்ப அலட்சியமாக இருந்துட்டாங்க. ரெண்டு தப்பு தானே இது. இவங்களுக்கு இப்போ கொஞ்சம் உடம்புல நிறைய பிரச்சனையாகி இவங்களுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து செலவு பண்ணி கொஞ்சம் ஒரு நாள் வச்சு இருந்து பார்த்து கூட்டிகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அவர்களும் நன்றாக இருக்கிறார்கள். வளர்த்து கொள்ளவும் கூடாது இல்லையா? முதல்ல நம்மளை நம்ம பார்த்துக்கணும், வளர்த்து கொள்ளவும் கூடாது. எதுவுமே the prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு ரெகுலரான ஒரு செக்கப்புங்கிறது வச்சுக்கிறது வந்து நல்லது தான். இந்த இந்த பழக்கம் நாமளே போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி இதுக்கு கொடுங்க அது கொடுங்கண்டு, அதனால ஒரு நோய் இருக்கிறத வெளி வெளியே காட்டக்கூடிய அந்த சிம்டம்ஸுக்கு மட்டும் மாத்திரை வாங்கி போட்டு அது டெம்பரவரி ரிலீஃப் கிடைக்கிறது அப்படிங்கிறது என்று எங்குமே நல்லது கிடையாது. இப்போ சில மெடிக்கல் ஷாப்ஸில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யார் அந்த மாதிரி வந்து கேட்டால் டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு சீட்டோடு வாங்கமாங்கிறாங்க. ரொம்ப நல்ல பழக்கம் அது, வளர்த்து விடாது பிரச்சனைகளை. அப்போது ஒரேடியாக அலட்சியமாக ஆமாம் என்ன ஆக போகுது அப்படின்னு இருக்கிறதும் வந்து நம்ம எல்லாத்தையும் சிரமப்படுத்த வேண்டாம், சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் குடும்பத்தில் சொல்லி அப்படின்னு நினச்சி கூட நம்ம இருந்துடுறோம் சில நேரங்களில். அதுவுமே வந்து நல்லது கிடையாது. அதாவது ரொம்பவும் பலதைய விஷயங்களையும் கேட்டு பல விஷயங்களை படித்து இல்லை பல விஷயங்களை பார்த்து உங்களுக்கு ஒன்று செய்யுங்கிறது உடனடியாக பயந்து நம்மளுக்கு இதுதான் நம்மளே டாக்டர் மாதிரி செல்ஃபாக நாமளே டயக்னைஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்மளே முடிவு எடுக்கிறதுங்கிறதும் தப்பு. பயப்படக்கூடாது. அப்போ அந்த பயமே பல விதத்தில் ஆபத்தில் கொடுக்கும். ஆனால் அந்த ஃபேமிலியில் வந்து இம்மீடியட்டாக உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. குறிப்பாக எமர்ஜென்சியில் கொண்டு போய் காமிச்சு உடனே அவர்களுக்கு நல்லா ஒன்னது ரொம்ப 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 சரியான முறையில் செயல்பட்டு இருக்காங்க. இங்கே வந்து இங்கே அம்மா வந்து அவங்க உடம்ப அவங்க கவனிச்சிக்கல, சின்ன சின்னதாக காட்டியிருக்கு, பெரிய பிரச்சனைக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் காட்டியிருக்கு. இவங்க அலட்சியமாக விட்டதுனால அது வந்து ஒரு நாள் வந்து கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமும் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு நபர், இவர்களும் வந்து வயசானவங்க தான், ஆனால் பெண்மணி இல்லை, ஆண், ஒரு அறுபத்தஞ்சி அறுபது எல்லாம் அந்த வயசுக்குள்ள, அறுபத்தஞ்சில் இல்லை அறுபத்தி மூணோ இல்லை அறுபதோ தெரியல, எனக்கு தெரியலை. இவருக்கு ஒரு நாள் உடம்பு சரி இல்லாமல் போயிடுச்சு. சேம் அதே நெஞ்சு வலி. போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் உடனே இம்மிடியட்டாக இவரையும் கொண்டு போயாச்சு. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு சின்ன கிளினிக்கில் பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கொண்டுட்டு போய் இவரை உட்கார வச்சு டோக்கன் வாங்கி வெயிட் பண்ண வச்சாச்சு. அவ்வளோ விவரம் இல்லை அவங்க குடும்பத்தாருக்கு, விவரமான மனுஷரும் அங்கே இல்லை அந்த குடும்பத்தில். கொண்டுட்டு போய் வெயிட் பண்ணி ஒரு வலி கடுமையிலையும் இவங்ககிட்ட ஒரு பயம் இருக்குது. இந்த பயம் இருக்கவே கூடாதுன்னு நான் அடித்து சொல்வேன். என்ன பயம் அப்படின்னா, நம்ம முன்னாடி போய் ஏதாவது சொன்னால் உங்களுக்கு முன்னாடிலாம் வந்து உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் யார், அவங்களும் பிரச்சனையோடு தானே இருப்பாங்க, பொறுமையாக உட்காந்துருங்கன்னு பல தடவை சொல்லியிருக்காங்களாம் அதே ஆஸ்பத்திரியில். அதுக்கு பயந்துக்கிட்டு இவங்க உட்கார வச்சு உட்காந்துருக்காங்க. என்ன இதெல்லாம்? இப்படி நம்ம பயப்படக்கூடாது. இந்த மாதிரியான நேரத்தில் ரொம்ப வலி கடுமை, ரொம்ப சீரியஸ் நம்மளுக்கே தெரியுதுங்கும் போது இந்த முதலில் உள்ள ஃபேமிலி செயல்பட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு போயிடணும். இல்லை ஒரு கிளினிக்கில் காமிச்சாலும் அங்கே போய்க்கே சத்தம் போட்டுக்கிட்டு ஏதாவது சொல்லி டாக்டருக்கு தெரியப்படுத்துவாங்க, இல்லை இவருக்கு ஒரு கொடுமையாக கடுமையான வலியில் இருக்குது, சாதாரண பிரச்சனைகள் இல்லை, இம்மிடியேட்டாக பாருங்கள் அப்படின்னு பேசணும். அதுக்கப்புறம் இவருக்கு வலி தாங்காமல் இவர் சேரில் உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து கீழே விழுற மாதிரி போய் அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் பார்க்க வந்தவங்கெல்லாம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை திட்டி, என்னப்பா விவரம் இல்லாமல் இருக்கீங்க, இப்படி ஒரு நெஞ்சு வலிங்கிறீங்க, பெரியவர் எப்படி உட்கார வச்சிருக்கீங்க, அவர் இவ்வளோ போகிறாரு, இவ்வளோ நேரத்துக்கு ஏன் உட்காந்துருந்தீங்க, இருபது நிமிஷமாக ஏன் உட்காந்துருந்தீங்கன்னு அப்படின்னு சத்தம் போட்டு அவங்க டாக்டருக்கு தெரியப்படுத்தி, அதுக்கப்புறம் டாக்டர் வெளியில் வந்து அவர் ட்ரீட்மெண்ட் ப பண்ணி பார்த்து, அதாவது டெஸ்ட் பண்ணி பார்த்து இம்மீடியட்டாக அவர் ஆம்புலன்ஸை வர சொல்லி அவர் ஆம்புலன்ஸில் இவரை ஏற்றி டாக்டர் போயிட்டு வேறு ஒரு கிளினிக், இவரோட பெரிய கிளினிக் போல இருக்குது, எனக்கு தெரியல அது ஹாஸ்பிட்டல் எதுன்னு தெரில, அங்கே அழைச்சிட்டு போய் அங்கே பெரியவருக்கு எமர்ஜென்சியில் வச்சு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, அது இன்டென்சிவ் கேர் யூனிட்ல. அப்போ எவ்வளோ ஒரு சீரியஸாக உள்ள ஒரு மனுஷன் முடியாமல் இதை கொண்டு போய் உட்கார வச்சுருக்காங்க. இதற்கெல்லாம் பயப்படக்கூடாது. பய இதுக்கெல்லாம் சொல் பயம் பல மாதிரியான பயமாக வருது, இதற்கெல்லாம் பயப்படவே கூடாது. ரொம்ப முடியலன்னா அது தெரியும். அப்போது தயவு செஞ்சு யாருக்கும் முடியல அப்படின்னா பெரியவங்கன்னு இல்லை, எப்போதும் எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு வயதெல்லாம் வயது வரம்பே கிடையாது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த நேரத்துலையும் யாருக்கும் எந்த வியாதியும் வருது, வியாதிகள் நிறைஞ்சு போச்சு. பெரியவங்க சுகர் டயபெட்டிஸ்ன்னு பயந்தா குழந்தை ஒன்று பிறக்குது சுகர் ப்ராப்ளத்தோட. நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தைக்கு அதுக்கு வந்து இன்சுலின் ஊசி பிறந்ததுலேருந்து இன்றைக்கு அவருக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பாவம் இன்சுலின் ஊசியாம்.
அவருக்கு அதனால் அவர் பிறந்ததுலேருந்து அவங்க பேரண்ட்ஸு வந்து சுகர் வந்து சாப்பிடவே மாட்டாங்களாம். அவருக்காண்டி அவர் சுகர் சாப்பிட்டதே இல்லையே போல இருக்குது. எனக்கு தெரியாது, இது செய்தியாக தான் ஒருத்தவங்க என்கிட்ட பகிர்ந்து கொண்டாங்க. நான் பார்த்தது இல்லை, யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சொல்லியிருக்காங்க, உண்மையாக தான் இருக்கலாம். இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் ஒன்று ரெண்டு விஷயம். அந்த மாதிரி சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருதா இல்லையா? வருது. பிறந்த குழந்தைக்கு ரீசெண்டாக ஒரு வெளிநாட்டில் இரண்டு மூன்று தடவைக்கே ஹார்ட் அட்டாக் வந்ததாக ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். இப்போது எனி டைம் யாருக்கு எது வரும் நம்மளால சொல்ல முடியல. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு நம்ம நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆரோக்கியமான சாப்பாட்டில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இந்த ஆசை இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு அதிகமாக சில பேருக்கு அந்த ஸ்வீட் சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஒரு நார்மலாக கண்ட்ரோல் பண்ணி, முழுசாக சாப்பிடக்கூடாது சொல்லவே மாட்டேன்டா, அதெல்லாம் அப்படிலாம் இருக்கவே முடியாது. எந்த ஏஜ் குரூப்பும் சரி, எதுவுமே ஒரு மாடரேட்டாக வச்சிருந்தா எப்போதுமே நல்லா ஓரளவுக்கு நல்லா இருக்கலாம். நம்ம சந்தோஷமாக இருக்கணும் நம்ம. அப்போது இந்த சந்தோஷம் என்று சொல்லும் போது நம்ம சொல்லுவாங்க, என்ன ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா, அதில் பார்க்க வேண்டியது, நம்மளை யாராலும் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. என்ன எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளை யாராவது சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் கூட அதை நாம் ஏற்றுக்கொண்டால் தான் நம்ம அந்த சந்தோஷமாக இருப்போம். நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம மனசுக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. நம்மளை சந்தோஷமாக வச்சுக்க நம்மளால் மட்டும்தான் முடியும். நல்லா சிரித்து பேச்சு சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா அது ஒரு வகையான ஆரோக்கியம் என்று கூறுகிறார்கள். நான் சொல்லலை, மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும். இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்ல போய் அனைத்து மக்களுக்குமே அடிப்படையாக தெரிஞ்சிருச்சு, ஆரோக்கியமான உணவு தான் சாப்பிடணும், ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு. இது நான் புதுசாக சொல்கிறது கிடையாது. அதிகம் ஸ்வீட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பேசிக்காக ஃபாலோ பண்ண விஷயத்தை பண்ண வேண்டிய விஷயத்தையெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். தூக்கம், சரியான நேரத்துக்கான தூக்கம், நல்ல மனநிலையில் இருப்பது, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்னதான உடற்பயிற்சிகள், இதெல்லாம் நம்மளை ஓரளவுக்கு ஃபிசிக்கலாக நம்மளோட பாடியை நல்லா வச்சுக்கும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மனசை நம்ம தான் சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும், சந்தோஷமாக வச்சுக்க நம்ம தான் முயற்சி பண்ணணும். என்னத்தை கவலைப்பட்டுட்டு என்னத்தை பயந்துக்கிட்டு, இங்கே பயந்தாங்க ஒன்று சின்ன கேஸ் ப்ராப்ளம் அவங்களுக்கு அந்த பிபி அதிகமாகிறதுக்கு அது ஒரு காரணமாக ஆகுச்சு. தேவையில்லாத ஒரு பதட்டம், அதனால எல்லாருக்கும் டென்ஷன், பயம் வரதான் செய்யும். ஆனால் இவங்க முடிவே பண்ணிட்டாங்க, தெரியாமல் டயக்னைஸ் பண்ணாமல், டாக்டர்கிட்ட கேட்காம, எதுவும் கேட்காம அவங்க டிசைட் பண்ணியாச்சு அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது இங்கே தான் ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்னு.
அப்படி செயல்படுறதும் தப்பு. ஒரு சிம்டம்ஸ் வந்து ஒரு நோய்க்கு தான் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு சில சிம்டம்ஸ் வந்து ஒத்து போகும். அதனால் எதுவுமே தயவு செஞ்சு இம்மிடியேட்டாக டாக்டர்கிட்ட போகிறது, சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இம்மிடியேட்டாக போய் கன்சல்ட் பண்ணுறது, அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. சாதாரணமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீரியஸ்னஸ் இருந்துச்சு, சீரியஸாக இருந்துச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு போகிறது ரொம்ப சிறந்தது. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மருத்துவ விஷயத்தில், உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் அப்படிங்கும்போது தயவு செஞ்சு கூட போகிறவங்க கொஞ்சம் விரைவாக செயல்படணும். இதுக்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு தயங்கிக்கிட்டு பயந்துட்டு இருக்கிறதுங்கிறது கூடாது. இங்கே பெரியவருக்கு எமர்ஜென்சியில் கொண்டுட்டு போய் சே கொண்டுட்டு போய் காட்டாமல் வெயிட் பண்ண வச்சது அது தவறு. இதெல்லாம் நம்மளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு நடக்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்து படிப்பினையாக நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று, இந்த அம்மா அலட்சியமாக இருந்து கடைசி நேரத்தில் சொல்கிறது. அப்போது வருமுன் காத்துக்கொள்வது சிறந்தது. முதல்ல வந்து எதுக்கு ஒன்றுன்னா மருத்துவரை அணுகுங்கள். இந்த மாதிரி இந்த அல்ல டாக்டர் இந்த அலோபதி ட்ரீட்மெண்ட்டு சொல்கிறோம். இன்னும் வந்து நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் மக்கள் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. சில பேர் இந்த அக்குபஞ்சருக்கு போகிறாங்க, சில பேர் இந்த நாட்டு மருத்துவ மருந்துகள் எடுத்துக்கிறாங்க, சில பேர் வந்து இந்த சித்த மருத்துவம்னு எடுத்துக்கிறாங்க. இதில் என்னண்டா, ஓகே நீங்கள் எதை நம்புறீங்களோ போய் பாருங்க. ஆனால் அதை நேரில் போய் அந்த மருத்துவர்கிட்ட பேசி உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகும் அவங்க மருந்து கொடுப்பாங்க. இங்கே வீடியோஸ் பார்த்துட்டு தானாக போய் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி தானாக வந்து ஒவ்வொரு குறிப்பையும் கேட்டு இப்போ நாட்டு மருந்துகளில் வாங்கி அது பவுடர் பண்ணி அது செஞ்சு இது செஞ்சு எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடல் நலம். இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், இப்போ அலோபதி டாக்டர்கிட்டே போகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற சுகர் என்ன, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிபி என்ன, நம்மளோட ஏஜ் என்ன, நம்மளுக்கு வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு டெஸ்ட் எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து கொடுக்குறாங்கல்ல. அப்படி தான் எல்லா மருத்துவ முறையிலையும். நேரில் போய் மருத்துவரை சந்திச்சா அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுல. நீங்களாக போயிட்டு ஒன்று ஒன்றும் வாங்கி ஆர்டர் பண்ணி செய்கிறது அப்படிங்கிறது என்றைக்குமே அது ஒத்து வராது. அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்தத்தான் செய்யுது. நிறைய நடைமுறையில் பார்த்தாச்சு. அதனால் எந்த மருத்துவரை போய் பார்த்தாலும் தயவு செஞ்சு நேராக போய் பார்த்து உங்களோட உடம்பு நிலைமை என்ன, உங்கள் வயது என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் என்ன, என்ன என்னெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது நோய்கள் இருக்கிறதா, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, அதை வச்சு இப்போ உங்களுக்கு என்ன செய்யுது, அதற்கேற்ற மாதிரி என்னென்ன டெஸ்ட்டு தேவைப்படும், அப்படி மருந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து சிறந்த மருத்துவரை போய் பாருங்கள். நாட்டு மருத்துவராக இருந்தாலும் சித்த மருத்துவராக இருந்தாலும் நேரில் போய் பாருங்கள். காமனாக போடக்கூடிய வீடியோஸு, இதுக்கு இந்த சாப்பிட்லாம் அதுக்கு அது சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. நான் யாரையும் ஒன்றும் சொல்லலை. அப்போது அது கூட காமனாக போடக்கூடிய வீடியோ. அப்பேற்பட்ட மாதிரி சித்த மருத்துவம் பார்க்குறதா இருந்தாலும் சித்த மருத்துவம் பார்க்குறதுட்டு நேராக போய்க்கோங்க. உங்களுக்கு எது நம்பிக்கையாக இருக்கோ எந்த மருத்துவர்கிட்ட. ஆயுர்வேதிக் மருத்துவமாக இருந்தாலும் அந்த ஆயுர்வேதிக் மருத்துவம் பார்க்குறவங்கள்ட்ட நேராக போங்க.
அப்போ எதனாவது பரிசோதனைகள் அங்கேயே இருக்கும். நான் இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணலை, எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு இந்த தானாக போய் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்குறது, இல்லை நம்மளுக்கு எதனா செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அதை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டு லேட்டாக அது ஃபைனலாக ஏதாவது பெருசாக பாதிக்கும் போது சொல்கிறது, இல்லை இன்னொன்று வந்து ஏதாவது நம்மளுக்கு காமிச்சு சிம்டம்ஸை வச்சு பயந்துக்கிட்டு எனக்கு இது தாண்டு முதல்ல டிசைட் பண்ணுறது, அது அளவுக்கு அதிகமாக பதட்டம் அடையிற அடையிறது, இல்லை இந்த மாதிரி பயந்துட்டு போயிட்டு வெயிட் பண்ணிவிட்டு ரொம்ப கடுமையான வழியில் கூட ஆர்டராக தான் போகணும் அப்படின்னு புரியாமல் உட்காந்துக்கிட்டு ஒரு முடியலை அப்படின்னா நேராக தயவு செஞ்சு போய் பேசிடுங்க. எந்த டாக்டராக இருந்தாலும் உடனே வந்துடுவாங்க. உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இல்லை அந்த கம்பவுண்டர் யாராவது அங்கே இருப்பாங்க, லேடிஸோ ஜென்ஸோ அந்த பொறுப்பில் இருப்பாங்க. நேராக போய் சொல்லி இவங்களுக்கு ரொம்ப முடியல, வெயிட்டிங் பண்ணுற ஸ்டேஜ் இல்லைன்னு. அப்படி இல்லையா எமர்ஜென்சி கூட்டிகிட்டு போயிடுங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், நான் குழம்பிட்டேன். எத்தனை மாதிரி மனுஷங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, எத்தனை மாதிரி சூழ்நிலை எவ்வளவு நடந்துக்கிறாங்க. இப்போது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாம தான் பார்த்துக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்படணும். நான் எதுக்கும் பயப்படாதீங்க. வருமுன் காப்பது சிறந்ததுங்கிறது எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உடலை நல்லா பார்த்துக்கோங்க. பெரியவங்களும் சரி, நடுத்தர வயதில் இருப்பவரும் சரி, குழந்தைகளும் சரி, நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மளை கூட இருக்கிறவங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சரியான முறையில் செயல்படவும் தெரியணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்ம அனைவரையும் காப்பவன் அவன் தான். அவனோட துணையோடு பயணிப்போம். என்னோடய பதிவு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது என்று நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம் மற்றவங்களுக்கும். என் சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு அது எடுத்தும் காமிக்கும். அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னோடய பதிவுகளை பற்றி தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இது வரைக்கும் யாராவது என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.